சால உரு தவ நனி கூர் கழி மிகல் அப்படிங்கிறது நன்னூல் நூற்பா. இதுல வரக்கூடிய எல்லா உரிச்சொற்களுமே மிகுதியை குறிக்கும். ஆத்தி ஔவையாருடைய ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி பாரதியாருடைய பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே அப்படிங்கிற வர்ற இடத்துல நனியா இருக்கட்டும், இல்லாட்டி யார்கிட்டயாவது சொல்லும் போது நான் உனக்கு உறு துணையா இருக்கேன் அப்படின்ற இடத்துல உருங்கிற சொல்லா இருக்கட்டும், இல்லாட்டி கூர்குழல் கூர் கடல் அப்படிங்கிற வர்ற இடத்துல கூறுங்கிற சொல் மிகுதியை குறிக்கும். இதை போல தவ புதல்வன் இல்லாட்டி தவ பெரியோன் அப்படின்னா பெரியவர்களுள் மிகுதியான குணங்களை படைத்த பெரியோன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி கழி நெடிலடி ஆசிரியப்பா அப்படின்னு வர்ற இடத்துல கழி அப்படின்னா மிகுதியான அடிகளை கொண்டுள்ள ஆசிரியப்பா அப்படின்ற இந்த சொற்கள் எல்லாமே மிகுதியை குறிக்கும். அதனால இனிமே நம்ம எல்லார்கிட்டையும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நனி நன்றிகள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.